வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? 1765வது வருஷம் எட்மண்ட் பர்க் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் தன்னுடைய முதல் உரையை ஆற்றுகிறான். அதுதான் எட்மண்ட் பர்க்கினுடைய முதல் பாராளுமன்ற உரை. அதை கன்னி உரை என்று சொல்வார்கள். அப்பொழுது அந்த உரையை நிகழ்த்தி முடித்த பின்பு அப்போதைய இங்கிலாந்து நாட்டின் பிரதமர் வில்லியம் பிட் அவன் சொன்னான், ஐரோப்பாவில் உள்ள அத்தனை பேரினுடைய நாவுகளையும் இது கட்டி போட்டுவிட்டது இந்த உரை என்றான். அப்படிப்பட்ட எட்மண்ட் பர்க் மிகச்சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர், இந்தியாவின் முதல் தலைமையாளராக இருந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்தியாவிலிருந்து பதவி துறக்கப்பட்டு இங்கிலாந்து சென்ற வேளையில் அவன் மீது செரிடன் என்பவர் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் முதல் குற்றச்சாட்டை நிகழ்த்துகிறார். அதன் பின்னர் எட்மண்ட் பர்க் வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீதான குற்றச்சாட்டுகளை ஒவ்வொன்றாக அடுக்கிக் கொண்டே வருகின்றான். அவன் செய்தது எந்தெந்த விதத்தில் தவறு, அதனால் எந்தெந்த இந்திய மக்கள் எவ்வாறு துன்புறுத்தப்பட்டார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நந்தகுமார் வழக்கு என்று சொல்வார்கள், அயோத்தி பேகம்கள் வழக்கு என்று சொல்வார்கள், சைத் சிங் வழக்கு, இது எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குற்றச்சாட்டு வாரன் ஹேஸ்டிங்ஸ் மீது. அத்தனை குற்றச்சாட்டுகளையும் குறித்து எட்மண்ட் பர்க் எத்தனை நாள் உரையாற்றினார்? 3 நாட்கள் உரையாற்றினார் பாராளுமன்றத்தில். அந்த உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுதே முதல் குற்றச்சாட்டை அறிமுகப்படுத்தினார் அல்லவா செரிடன், அவருடைய மனைவி ஆடிட்டோரியத்தில் இருக்கிறாங்க, கேலரியில இருக்கிறாங்க. அவங்க அழுதுகிட்டே மயங்கி விழுந்தாங்க. இவ்வளவு அற்புதமான ஒரு உரை. இந்த உரையில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் செய்த குற்றங்களை எட்மண்ட் பர்க் விவரிக்கிறதை பார்த்து அந்த செரிடன் என்பவருடைய மனைவி, மிகவும் செல்வ செழிப்பான குடும்பத்திலிருந்து வந்தவர், மயங்கி விழுந்தார். வாரன் ஹேஸ்டிங்ஸ் முன் வந்து தானே ஒப்புக்கொண்டார், என் இதயம் என்னை கேள்வி கேட்கிறது, நான் உண்மையிலேயே குற்றவாளி என்றான். வாரன் ஹேஸ்டிங்ஸுக்காக வழக்காடிய வழக்கறிஞர் எட்மண்ட் பர்க்கினுடைய உரை முடிந்த பின்பு வாரன் ஹேஸ்டிங்ஸினுடைய கண்ணினுடைய ஒவ்வொரு துளியையும் நான் உற்று பார்க்கிறேன், இது குற்றம் புரிந்த கண்கள் என்று பார்க்கிறேன் என்கிறான். பேச்சு உலகில் நிறைய சாதித்திருக்கிறது.
1863வது வருஷம் ஆபிரகாம் லிங்கன் கருப்பர் வெள்ளையர்களுக்கிடையே நடந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு இடத்தில் பல கருப்பர்கள் கொல்லப்பட்ட பின்பு எலும்புக்கூடுகள் எல்லாம் அகற்றப்படாத நிலையில் அந்த இடத்தில் சென்று ஒரு உரை நிகழ்த்துகிறார். அப்பொழுது அவர் சொன்ன சொற்கள் இதுதான்: நான் என்னுடைய உரையை இந்த உலகம் செவிமடுக்கப் போவதில்லை, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. ஆனால் இந்த கருப்பு நிறத்தை சார்ந்த நீக்ரோக்களுக்கு எதிராக வெள்ளை இனத்தை சார்ந்த முதலாளிகள் செய்த கொடுமைகளை உலகம் எந்நாளும் நினைத்துக் கொண்டே இருக்கும் என்றார். ஆமாம் நண்பர்களே, கருப்பர் இனம், கருப்பர் வெள்ளையர் இந்த இனத்திற்கிடையே பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார் என்று கேட்டால் இந்த உலகில் முதலில் உச்சரிக்கப்படக்கூடிய சொல் ஆபிரகாம் லிங்கன். சரியாக 20 ஆண்டுகள் கழித்து 1883வது வருடம் கார்ல் மார்க்ஸ் இறந்த போது ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் அவர் உச்சரித்தார், நேற்று இரவு என் நண்பன் இறந்து விட்டான் என்று சொல்லவில்லை, தான் சிந்திப்பதை நிறுத்திக் கொண்டான் என்று சொன்னார். அந்த ஒரு சொல். 10 ஆண்டுகள் கழித்து 1893 விவேகானந்தர் செப்டம்பர் 11ஆம் தேதி சிகாகோவில் உரை நிகழ்த்துகிறார். அமெரிக்க நாட்டை சார்ந்த சகோதர சகோதரிகளே என்று சொன்னார். அந்த ஒரு சொல். 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி மகாத்மா காந்தி பம்பாயில் நிகழ்த்திய உரையில் ஒரு சொல் சொன்னார், செய் அல்லது செத்து மடி என்றார். எனவே ஒவ்வொரு இது அத்தனைக்கும் மேலாக இந்திய நாட்டின் புரட்சிகரவாதியான இந்திய இளைஞர்களின் உயிர் மூச்சாய் திகழ்ந்து கொண்டிருந்த, திகழ்ந்து கொண்டிருக்கின்ற, திகழப்போகின்ற பகத்சிங் சுகதேவ் ராஜகுரு தன்னுடைய தூக்கு மேடையில் உச்சரித்த சொல்தான் இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி ஓங்குக என்றார்கள். எனவே காலம் காலமாக உச்சரிக்கப்பட்ட அர்த்தமற்ற சொற்கள் விலை மதிப்பற்றவையாக போய்விட்டது. ஆனால் அந்தந்த வேளையில் உச்சரிக்கப்பட்ட ஒவ்வொரு சொல்லும் விலை மதிப்பில்லாத முத்துக்களைப் போல் இன்றும் வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சொல்லை சொன்னால் ஒரு தனி மனிதனுடைய நினைவு வருகிறதல்லவா? எனவே சொல் என்ன சாதிக்கும் என்பார்கள். வரலாற்றில் இன்றும் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன மனிதர்களால் உச்சரிக்கப்பட்ட சொற்கள். எனவே நாமும் நம்முடைய சொற்களை எந்தெந்த இடத்தில் சரியாக பயன்படுத்த வேண்டுமோ அந்தந்த இடத்தில் மாணவர்களிடம் பயன்படுத்துவோம்.
கவிஞர் வைரமுத்து அவருக்கு இங்கிலாந்துல வச்ச ஒரு பாராட்டு கூட்டம் நடந்துதான். அதுக்கு இங்கிலாந்து நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்திருக்கிறார். அவரை பார்த்து வைரமுத்து அவர்கள் கேட்டார், did you visit any time at India அப்படின்னு கேட்டிருக்கிறார். இந்தியாவுக்கு எப்பவாவது வந்து விசிட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ அந்த இங்கிலாந்து நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் 3 நிமிடம் யோசித்து சொன்னாராம், சேட்லி நோ அப்படின்னாராம். அப்படின்னா நான் அதை இந்தியாவை வந்து சுற்றி பார்க்காததற்கு மிகவும் வருத்தப்படுகிறேன் என்றார். சேட்லி நோ, சேட்னா கவலை, மிகவும் கவலைப்படுகிறேன், சேட்லி நோ என்றார். எனவே ஒவ்வொரு சொல்லும் ஆணித்தனமான அர்த்தமுள்ள சொல்லாக இருக்க வேண்டும். பயன்படுத்தக்கூடிய நம் கைகளில் தான் இருக்கிறது. அப்துல் கலாம் சொல்வார், இந்த உலகம் ஒரு வரலாற்று புத்தகம் போன்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பக்கம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த பக்கத்தை இந்த உலகை படிக்க வைப்பது அவரவர் வாழும் செயல்களில் இருக்கிறது, அவரவர் உச்சரிக்கும் சொற்களில் இருக்கிறது என்றார். எனவே நண்பர்களே, நிறைய சொல்வோம், ஆனால் விலை மதிப்புள்ள விலை மதிப்பற்ற முத்துக்களை போன்ற சொற்களை நாம் உதிர்ப்போம் நண்பர்களே. நன்றி.
Stop. Button.